அடியே பொம்பளைங்க அழகு எவ்வளவு நாளைக்குடி? பொம்பளைய பூவுக்கு உதாரணமா சொல்றானுங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? அது அவ்வளவு சீக்கிரம் காஞ்சு போயிருங்கிறத சொல்லாம சொல்றானுபடி. அடியே பொண்ணு முகத்தை பூர்ண சந்திரங்கிறான், அதை கேட்டுட்டு பூரிச்சு போய் நிக்கிறோமே, அதுக்கு என்ன அர்த்தம்? அடியே மறுநாள்ல இருந்து அது தேஞ்சு போயிருங்கிறத அப்படி எச்சரிக்கை பண்றானுபடி. அது எவ்வளவு சீக்கிரம் மறைய போகுதுங்கிறத அவ்வளவு வக்கனையா சொல்றானுபடி. இப்படி எல்லாம் பொம்பளைங்களுக்கு சொல்லிவிட்டு ஆம்பளைங்களுக்கு என்ன சொல்லிக்கிறானோ தெரியுமா? இமயங்கிறான், சூரியங்கிறான், சிங்கங்கிறான். அடியே சீக்கிரமா தேஞ்சு போறதையும் காஞ்சு போறதையும் பொம்பளைங்களுக்கு சொல்லிவிட்டு என்னைக்கு நிலைச்சிருக்கிறத ஆம்பளைங்களுக்கு சொல்லிக்கிட்டானுபடி.
பெண்களுக்கு அழகு கொஞ்ச நாளைக்கு தான். ஆண்கள் சிங்கம், இமயம், சூரியன் இப்படி எல்லாம் நினைச்சிட்டு தானே எப்படியோ நடந்துகிட்டு இருந்த. இப்பவும் சொல்றேன், ஆண்கள் சிங்கம் தான், இமயம் தான், சூரியன் தான். ஆனா இவங்களெல்லாம் பெத்து கொடுக்கறது உங்க மணி வயிறு இல்லையாமா? இப்ப தெரியுதா ஒரு பெண்ணுக்கு மதிப்பு எங்க இருக்குன்னு?